வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். நாம் யார் என்பதை அறிந்த பின் நமது குற்றங்களையும் குறைகளையும் முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டார். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெற்றாயிற்று. அடுத்து நான்காவது கடைசியான செயல் எது? ஸ்டெப் 4. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா, எனக்கு அருமையான அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியினை கொடுத்த முருகப்பெருமானே, அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க, தாமரை இதழ் போன்ற உன் பாத திருவடிகளை இனி நான் தினமும் துதித்து வணங்க வேண்டும். அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை மீதுதித்த அழக, அதிசயங்கள் பலவும் நிகழ்த்திய பழனிமலை மீது விளங்கும் அழகனே முருகப்பெருமானே, திருவேரகத்தின் முருகோனே, திருவேரகம் என்னும் சுவாமிமலையின் முருகப்பெருமானே, உனது தமிழால் உன்னை நான் துதிக்க வேண்டும். உனது தமிழால் உனது திருப்புகழை நான் பாட வேண்டும். நமக்கு நல்வழி காட்டிய நமது குரு அருணகிரிநாதரை வணங்கி குருவுக்கு குருவான செந்தமிழ் வேலன் மயூர வாகனன் குமரக்கடவுள் கருணை கடல் முருகப்பெருமானை திருப்புகழால் அனுதினமும் அர்ச்சித்து வாழ்வின் முழுமை பெறுவோம். அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேர மட்டும் தவமுறை தியானம் வைக்க ஹரியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கமுறுவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறையவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சிச்சை கமழுமணி மார்கடப்பம் அணிவோனே. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீல் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியூனி கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருண தளபாத பத்மம் அது நிதமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே.